நம்ம super star rajinikanthோட coolie மற்றும் jailer two இந்த இரண்டு படங்களுக்கு பிறகு எந்த இயக்குனரோட படங்களில் அவர் நடிக்கப் போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தொடர்ந்து நிலவிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சரிபோதா சனிவாரம் கார்த்திகேயன் இயக்கத்தில் நடிக்க போகிறார், அவர் சொன்ன ஒன்லைன் பிடிச்சி அந்த கதையை டெவலப் பண்ண சொன்னார் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. கடைசியாக ஹெச் வினோத் இயக்கத்தில் அவர் நடிக்கலான்னு இருந்த அந்த முழு கதையை கேட்ட rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த கதை வேணாம்பா அப்படின்னு அவாய்ட் பண்ணுறதையும் நம்மளால் தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. இப்போது எல்லாத்தை விட மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம மகாராஜா படத்தின் இயக்குனர் குரங்கு பொம்மை மகாராஜா படங்களின் இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanthுக்கு ஒரு அட்டகாசமான கதையை சொல்லியிருக்காரு. ஏன்னா மகாராஜா போன வருடம் வந்ததுலேயே மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம், இரநூறு கோடி வசூலை குவித்த படம், சைனாவில் புதிய ஒரு பெரிய ஒரு அலையை கிரியேட் பண்ண ஒரு படம். இப்படியெல்லாம் புகழ்பெற்ற இந்த படத்தை rajinikanth பார்த்து படத்தின் இயக்குனர் நித்திலன் சாமிநாதனை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. இந்த சந்திப்பின் போது தான் நம்ம நித்திலன் வந்து பார்த்தீங்கன்னா rajiniக்கு ஒரு ஒன்லைனை சொல்லியிருக்காரு. ஒன்லைனை கேட்டுட்டு ஆடி போயிட்டாராம் rajini அவர்கள். வழக்கமாக ஒன்லைன் கதையை கேட்ட உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, ஹீரோ சூப்பராக இதுங்க, சீக்கிரம் டெவலப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நித்திலன் அந்த வேலையும் மிச்சப்படுத்துறாரு. ஏற்கனவே இந்த ஒன்லைனோட ஃபுல் கதையை ரெடி பண்ணி வச்சிருந்தாராம். ஸோ rajini கேட்ட உடனே அந்த முழு கதையும் சொல்லியிருக்காரு. முழு கதையும் கேட்ட rajini ரொம்ப பிரமிப்பின் உச்சத்துக்கே போயிட்டாராம். இப்போ இந்த படத்தில் நான் நடிக்கணும்னா எத்தனை நாட்கள் தேவை, என்ன மாதிரியான எதிர்பார்ப்பு உங்ககிட்ட என் மேலே இருக்குது அப்படிங்கிறத ஆணித்தரமாக கேட்டிருக்கிறார் நம்ம super star rajinikanth. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த நித்திலன் சொன்ன கதையும் மகாராஜா போன்று ஒரு அட்டகாசமான த்ரில்லர் கதை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மலையாள படங்களில் ஒரு டோன் மெயின்டைன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கதை சொல்லலையும் சரி மேக்கிங்கும் சரி, கிட்டத்தட்ட அப்படி ஒரு படமாக ஒரு த்ரில்லர் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். rajiniயோட ஒரு பரிசோதனை முயற்சியாக இந்த படம் இருக்க போயிருது. யாரெல்லாம் நித்திலன் super star rajinikanth இந்த காம்போவுக்காக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.